சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள அன்னை வேளாங்கண்ணி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை சைதாப்பேட்டை விஜிபி சாலையில் உள்ள அன்னை வேளாங்கண்ணி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக சட்டப்பேரவை சபாநாயகர் அப்பாவு மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், விஜிபி உலக தமிழ் சங்க தலைவர் வி ஜி சந்தோஷம், வேளாங்கண்ணி கல்வி குழுமத்தின் தலைவர் டாக்டர் தேவராஜ், வேளாங்கண்ணி கல்வி குழுமத்தின் துணைத் தலைவர் டெல்பின் தேவராஜ், அன்னை வேளாங்கண்ணி கல்வி குழுமத்தின் செயலாளர் டாக்டர் தேவ் ஆனந்த், துணை செயலர் ஸ்ரீதேவி தேவ் ஆனந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர். கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலையை சபாநாயகர் அப்பாவு திறந்து வைத்தார். வெள்ளி விழா ஆவணப்படத்தை தேவ் ஆனந்த் வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சியில் வி ஜி சந்தோஷம் சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர் வெள்ளி விழா காணும் கல்லூரிக்கு வாழ்த்து தெரிவித்தார். பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல் சேவை புரிந்து கொண்டிருக்கும் பேராசிரியர்களுக்கு தேவராஜ், டெல்பின் தேவராஜ் இணைந்து விருதுகள் வழங்கி கௌரவித்தனர்.
இந்த விழாவில் சிறப்பு என்னென்றால், ஒன்று இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா, இன்னொன்று வள்ளுவரின் சிலையை நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது சிலையை அமைத்திருக்கின்றோம். ஆகவே வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு. ஆகவே தமிழ் தமிழ்நாட்டில் என்று தமிழுக்கு இருக்கிற ஆர்வமும் வெளிநாடுகளில் இருக்கின்ற ஆர்வம் பார்க்கும் பொழுது வள்ளுவ பெருமான் எவ்வளவு உயர்ந்தவர். ஆகவே அவரை இந்த கல்லூரி வேளாங்கண்ணி மாதா பேரில் உள்ளது, இந்த கல்லூரியில் வைத்தது மிக்க நன்றி.
பெருமதிப்பிற்குரிய இந்த குழுமத்தின் நிறுவனர் திரு தேவராஜ் அவர்கள் ஒரு மிக சிறிய அமைப்பாக இதை தொடங்கி ஒரு இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் அவருடைய கடுமையான உழைப்பின் விளைவாக இன்றைக்கு சைதையின் மிகப்பெரிய அடையாளங்களில் ஒன்றாக அன்னை வேளாங்கண்ணி கல்வி குழுமம் இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. சைதாப்பேட்டையின் சிறப்புமிக்க அடையாளங்களில் ஒன்று அன்னை வேளாங்கண்ணி கலைக்கல்லூரி என்று சொல்வதை காட்டிலும் சென்னையின் சிறப்புமிக்க அடையாளங்களில் இதுவும் ஒன்று என்கின்ற வகையில் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இதனுடைய வளர்ச்சி பாராட்டத்தக்க வண்ணம் இருந்து வருகிறது.
வாடிய முகத்தை பார்த்த வள்ளலாரை போன்று நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்ன செய்யலாம் என்று சிந்திக்கின்றார். காலை சிற்றுண்டி திட்டத்தை கொண்டு வந்து இருபது லட்சம் மாணவர்கள் தினம் காலை சிற்றுண்டி திட்டம் திட்டத்தின் மூலம் உணவருந்தி விட்டு படியுங்கள் என்று, பசியோடு படிக்கக்கூடாது என்று தாயுள்ளத்தோடு அந்த திட்டத்தை தந்தவர் இன்றைய முதல்வர். படி படி என்று சொல்லி பனிரெண்டு படித்து முடித்து பட்டம் படிக்கும் போன்ற பனிரெண்டு லட்சம் மாணவ மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்றார். ஒரு காலத்தில் எந்த சமூகம் படிக்க, எந்த சமூகங்களெல்லாம் படிக்கக்கூடாது என்று எண்ணினார்களோ அந்த சமூகத்தை எல்லாம் இப்போது படிக்க வைத்து ஐம்பத்தி மூன்று சதவீதம் பேரை பட்டதாரி ஆக்கியது தமிழ்நாட்டுக்கு பெருமை.
இந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த சைதாப்பேட்டை பகுதியில் எங்கள் கல்லூரி வந்து ஒரு சிறந்த கல்லூரியாக நிறைய ஏழை எளிய மாணவர்களை ப படிக்க வச்சு இன்றைக்கி நல்ல நிலையில் அவங்க இருக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு காரணமாக இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த ஒரு வேளையில் எங்களோடு பயணித்த அனைத்து ஆசிரியர்கள், முன்னாள் மாணவர்கள், படித்த மாணவர்கள், பேராசிரியர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்கள் அன்னை வேளாங்கண்ணி கல்லூரி வெள்ளி விழாவை முன்னிட்டு எங்களோட வேலை பார்த்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் இன்றைக்கி நிறைய பரிசுகள், மாணவர்களுக்கு பரிசுகள், அது தொடர்ந்து நிறைய கலை நிகழ்ச்சிகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றி இந்த இடத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.